ஒரு ராத்திரி நேரம் உங்கள் நண்பர்கள் கூட டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு கரண்ட் கட் ஆகுது. உங்கள் ஃபோன் சிக்னலும் கட் ஆகுது. இந்த அப்நார்மல் சுச்சுவேஷனில் அதே தெருவில் உங்களை மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? வணக்கம் நண்பர்களே, 2013 ரிலீஸ் ஆன ஒரு சைஃபை த்ரில்லர் மூவி தான் Coherence. இந்த உலகத்தில் நாம் மட்டும்தான் இதே உருவத்தில் வாழற ஒரே ஆள்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது தப்பு. நம்மள மாதிரி இருக்கிற பல மனிதர்கள் வேற வேற யூனிவர்ஸில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரே உருவ அமைப்பு கொண்ட மனிதர்கள் நேருக்கு நேர் சந்திச்சா என்ன ஆகும்? parallel universe open ஆனா என்ன ஆகுங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிற படம் தான் Coherence. என்ன படத்தை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். மற்றபடி வித்தியாசமான படம்னா விரும்பி பார்க்குற ஆளா நீங்கள்? அப்போ உங்களுக்கான படம் தான் இது. வாங்க, parallel யூனிவர்ஸில் என்ன நடக்குதுன்னு நாமளும் பார்த்துட்டு வந்துடலாம். மைக், லீ இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். இவங்க ஒரு நாள் அவங்க friends Kevin, Emily, Beth, Hugh, Laurie, Amir இவங்க 6 பேரையும் டின்னருக்கு இன்வைட் பண்ணுறாங்க. இதில் கெவின், எமிலி மட்டும் லவர்ஸ், மற்ற 2 ஜோடியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இவங்க 8 பேரும் சந்தோஷமா டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக வெட்டி கதையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ எமிலி ஒரு விஷயம் சொல்றா. நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு வால் நட்சத்திரம் பூமி கிட்ட வந்து போச்சு. அப்போ லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, எந்த எலக்ட்ரானிக் டிவைஸும் ஒர்க் ஆகல, ஓடிட்டு இருந்த கார்கள் கூட ஸ்டாப் ஆயிடுச்சு. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு வால் நட்சத்திரம் பூமி கிட்ட பாஸ் ஆக போகுதுன்னு சொல்றா. எமிலி சொன்னதை அங்க இருக்கிற யாரும் பெருசா எடுத்துக்கல. ஆனா அந்த ராத்திரி நார்மலா இருக்க போறதில்லைன்னு பாவம் அவங்களுக்கு அப்ப தெரியல. நடுராத்திரி 1:30 மணிக்கு பல வருஷங்களுக்கு ஒரு தடவை மட்டும் வர மில்லர் காமெட் அந்த இடத்த கிராஸ் பண்ணுது. கரெக்டா அந்த சமயம் பார்த்து வீட்டுல கரண்ட் கட் ஆகுது. உடனே எல்லாரும் அவங்க அவங்க போனை எடுத்து பாக்குறாங்க.
அவங்க யார் ஃபோன்லயும் சிக்னல் இல்ல.
என்னடா இது, எமிலி சொன்ன மாதிரி நடக்குதுன்னு எல்லாரும் ஆச்சரியத்தோட வீட்டை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. அந்த ஏரியா மொத்தமும் இருளில் மூழ்கி போய் இருக்கு. அக்கம் பக்கத்துல எங்கேயும் கரண்ட் இல்லை. ஆனா தூரத்துல ஒரே ஒரு வீட்டுல மட்டும் லைட் எரியுது. இங்கிருந்து பார்க்கும்போதே வெளிச்சம் தெரியுது. அப்ப அந்த குரூப்ல இருக்கிற ஹியூ அங்க மட்டும் எப்படி லைட் எரியுதுன்னு நான் போய் அந்த வீட்டுல பாக்குறேன், நமக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதா பார்த்துட்டு வரேன்னு துணைக்கு அவன் ஃப்ரெண்ட் அமீரையும் கூட்டிட்டு போறான். 2 பேரும் அந்த வீட்டுக்கிட்ட போறாங்க. அங்க அந்த வீட்டோட கதவு திறந்தே இருக்கு. இவங்களும் உள்ள போய் பாக்குறாங்க. அங்க வீடு ஃபுல்லா வெளிச்சமா இருக்கு. ஆனா ஒருத்தரையும் காணோம். அப்பதான் இவங்க 2 பேரும் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. ஃபர்னிச்சர்ஸ், டைனிங் டேபிள், சோஃபா, கிச்சன்னு எல்லாமே மைக் வீட்டுல பார்த்தா மாதிரியே இருக்கு. ஒரு சின்ன டிஃபரெண்ட் கூட தெரியல. அது எப்படி 2 வீட்டுலயும் ஒரே மாதிரி எல்லா பொருளும் இருக்க முடியும்னு குழப்பத்தோட பார்க்கும்போது அங்க இருக்கிற டைனிங் டேபிள்ல சில போட்டோஸ் இருக்கிறத ஹியூக் பாக்குறான். அங்க இருக்கிற போட்டோஸ் எடுத்து பார்த்த உடனே ஹியூக், அமீர் 2 பேருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த போட்டோல இருக்கிறது இவங்க தான். சேம் ட்ரெஸ்ஸோட அதே 8 நண்பர்களோட போட்டோஸ் தான் அங்க இருக்கு. அப்பதான் அவங்க 2 பேருக்கும் ஒரு வித பயமும் குழப்பமும் வருது. இந்த வீடு பாக்குறதுக்கு நம்ம வீடு மாதிரியே இருக்கு, ஆனா இது நம்ம வீடு இல்ல. ஒருவேளை ரியாலிட்டி ஸ்பிளிட் ஆகி இருக்குமோன்னு ஹியூகுக்கு ஒரு டவுட் வருது. உடனே அந்த வீட்டை சுத்தி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பாக்ஸ் கிடைக்குது. அந்த பாக்ஸ்ல glow sticks, ping pong paddle, dice, note புக்ஸ்னு இந்த 4 ஐட்டம்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ்ல இருந்து க்ளோ ஸ்டிக்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அவசர அவசரமாக அவங்க கிளம்புன இடத்துக்கே வந்து சேர்றாங்க. அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கிட்டையும் டீட்டெயிலாக சொல்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேர் சொல்கிறத கேட்டதும் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வராங்க.
வால் நட்சத்திரம் அந்த இடத்தை கிராஸ் பண்ணதுனால ரியாலிட்டியில பல பேரலல் வெர்ஷன் ஸ்பிளிட் ஆகியிருக்கலாம்.
இந்த சமயத்தில் குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் வேற வேற யூனிவர்ஸ் ஒன்னோட ஒன்று ஜாயின் ஆகியிருக்கலாம்னு தோணுது. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த தெருவில் இருக்கிற டார்க் ஜோனை அவங்க தாண்டிட்டா
அவங்க வேற யூனிவர்ஸ்க்கு போயிடுவாங்க. அவங்களால திரும்பவும் இங்கே திரும்பி வர முடியாது. இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே குழப்பம் வர ஆரம்பிக்குது. இங்க இருக்கிறது உண்மையான ஆள் தானா இல்ல வேற உலகத்தை சேர்ந்தவனான்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு வித குழப்பம் உண்டாகுது. ஒவ்வொரு முறையும் யார் வெளியே போயிட்டு வந்தாலும் திரும்பி வந்தது அவன் தானா இல்ல வேற உலகத்தை சேர்ந்தவனான்னு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அதனால நண்பர்களா இருந்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில தான் 8 பேர்ல யாருக்குமே வராத ஒரு யோசனை இந்த படத்தோட ஹீரோயின் எமிலிக்கு மட்டும் வருது. அவ மனசுல மட்டும் ஒரு விபரீதமான எண்ணம் உருவாகுது. இப்ப அவ இருக்கிற யூனிவர்ஸ்ல யாருமே சந்தோஷமா இல்ல. அவளுக்கும் அவ காதலன் கெவினுக்கும் கருத்து வேறுபாடு காரணமா பிரேக்கப் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் கெவின் அவனோட முன்னாள் காதலி கூட நெருக்கமா இருக்க ஆரம்பிக்கிறான். இதையெல்லாம் மைண்ட்ல போட்டுட்டு இருந்த எமிலிக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, இங்கதான் சண்டை சச்சரவுன்னு ஒரே பிரச்சனையா இருக்கு. ஆனா ஏதாவது ஒரு யூனிவர்ஸ்ல இருக்கிற எமிலி நிச்சயம் சந்தோஷமா இருப்பா, நாம அங்க போய் அவ இடத்த பிடிச்சிடலாம்னு எமிலி டார்க் ஜோனை கடந்து வேற வேற யூனிவர்ஸ்ல இருக்கிற எமிலி எப்படி இருக்கான்னு அந்த வீட்டுல இருக்கிற ஜன்னல் வழியா பாக்குறா. எல்லா இடத்துலயும் ஏதாவது பிரச்சனை வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் எமிலி ஒரு விஷயத்தை கவனிக்காம விட்டுட்டா. அது என்னன்னா, என்னதான் எல்லா யூனிவர்ஸ்லயும் ஒரே உருவம் ஒரே மாதிரியான ஆட்கள் இருந்தாலும் ஒரே மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் ஒவ்வொரு யூனிவர்ஸ்க்கும் 10 நிமிஷத்துல இருந்து 1 ஹவர் வரைக்கும் டைம் வித்தியாசம் இருக்கும். இது தெரியாத எமிலி ஒரு யூனிவர்ஸ்ல போய் பார்க்கும்போது அங்க கெவின் எமிலி மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதோட அந்த இடத்துல வால் நட்சத்திரத்தினால எந்த பாதிப்பும் இல்லை, லைட்ஸும் ஆன்ல இருக்கு, செல்போன் சிக்னலும் கிடைக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு எமிலி, சரி இதுதான் நாம இருக்க வேண்டிய இடம், அங்க இருக்கிறவளை எப்படியாவது காலி பண்ணணும்னு அந்த வீட்டுக்கு வெளியே நிக்கிற கார் மேல ஒரு பெரிய கல்லை தூக்கி போடுறான். சத்தம் கேட்டு உள்ள இருக்கிறவங்க வெளியே வந்து பார்க்கும்போது எமிலி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற எமிலியை தாக்கி பாத் டப்ல அவ உடம்ப மறைச்சு வச்சிடுறா. அதுக்கப்புறம் எதுவும் நடக்காத மாதிரி மத்தவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறா. அப்ப கெவினுக்கு ஒரு ஃபோன் வருது. கெவின் ஃபோன் எடுத்து பேசுறான். கெவின், நான் எமிலி பேசுறேன்னு ஃபோனில் குரல் கேட்டதும் இங்க இருக்கிற எமிலியை ஆச்சரியமா பார்க்கறான். அதோட படம் முடியுது. உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னா, எமிலி சாகடிச்சதா நினைச்சவ இன்னும் சாகல, அவ உயிரோட அதே யூனிவர்ஸ்ல தான் இருக்கா. இப்ப அந்த யூனிவர்ஸ்ல 2 எமிலி இருக்காங்க. உண்மையான எமிலி கொலகாரி கிடையாது, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக அவ லைஃபை தொலைச்சிட்டு தப்பான யூனிவர்ஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கா. இந்த படத்துல டைரக்டர் என்ன சொல்ல வர்றாருன்னா, குவாண்டம் பிசிக்ஸ் படி விஷம் இருக்கிற ஒரு பெட்டிக்குள்ள மாட்டிக்கிற பூனை இறந்தும் போயிருக்கலாம் உயிரோடவும் இருக்கலாங்கிற கருத்தை தான் இந்த படம் மூலமா சொல்ல வராரு. எது எப்படியோங்க, இந்த மாதிரி பேரலல் யூனிவர்ஸ்ல நாம மாட்டிக்காம இருந்தா சரி. இது வரைக்கும் Coherence படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
உங்களுக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
சரி நண்பர்களே, வீடியோ பற்றின உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே போகிற போக்கில் ஒரு லைக்கும் தட்டி விட்டீங்கன்னா உங்கள் சப்போர்ட்னால இந்த வீடியோவை எக்ஸ்ட்ரா 4 பேர் பார்ப்பாங்க. So please like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவியோட உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். Until then, thank you, bye.